அம்மாவுக்கு அடுத்து chinnamma எப்படியோ அதே மாதிரி தான் சின்னம்மாவுக்கு அடுத்து சின்ன chinnamma தானே அதிமுகவுல தலைவரா இருக்க முடியும். காலகாலமா AIADMK கட்சியில அதானே வழக்கம். அந்த வகையில அதிமுகவோட சின்ன chinnamma யார் இருப்பாங்கன்னு ரணகலமா உட்கார்ந்து யோசிச்சு பார்த்ததுல இவங்க எல்லாருமே மைண்டுக்கு வந்தாங்க. இதோ அதிமுகவோட அடுத்த செல்ல சின்னம்மாவுக்கான தேடல். valarmathi அதிமுகவோட மிக முக்கியமான உறுப்பினர் யாருன்னு பார்த்தா கண்டிப்பா அது வளர்மதியா தான் இருப்பாங்க. இவங்க பேசுற ஒவ்வொரு புரட்சிகரமான கருத்துக்களையும் கேக்குற மத்த கட்சி தொண்டன் கூட இவங்கள அதிமுகவோட சின்ன சின்னமாவா அறிவிச்சிடுவான். அந்த அளவுக்கு சின்னம்மாவோட செயல்பாடும் இவங்களோட செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேரும் பேசுறதையும் பக்கத்து பக்கத்துல வச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு. அந்த அளவுக்கு பேசுறப்ப இவங்க முகத்துல சகல அபிநயங்களும் தாண்டவமாடும். அதிமுகவோட சின்ன சின்னமாவா வர்றதுக்கான எல்லா தகுதியும் ஒன்னா இருக்கிற வளர்மதிக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஃபார்வர்ட் மெசேஜ டெரராவும் சத்தமாவும் அனுப்புங்க. gokula indira அதிமுகவோட மிக சிறந்த பேச்சாளர்னா அது கண்டிப்பா கோகுல இந்திராவா தான் இருக்கும். அந்த அளவுக்கு இவங்க பேசுற எல்லா விஷயமும் பயங்கர புரட்சிகரமா இருக்கும். இவங்க அமைச்சர் பதவிய அழுதுகிட்டே ஏத்துக்கும் போது அப்பவே இவங்கள சின்னமாவா மாத்திருக்கணும். ஆனா லைட்டா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கு சரியான சூழ்நிலையும் அமையாததுனால இப்போ இவங்கள சின்ன சின்னமாவா அறிவிச்சா நல்லா இருக்கும். தமிழ்நாடு முழுக்க இருக்க AIADMK தொண்டர்ல பல பேர் இவங்க எப்ப சின்ன சின்னமாவா பதவி ஏற்பாங்கன்னு ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷனோட காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அமைச்சரா இருக்கும் போது செஞ்ச மக்கள் சேவைகளையும் நலத்திட்டங்களையும் மனசுல வச்சு இவங்கள சீக்கிரமே அதிமுகவோட சின்ன சின்னமாவா அறிவிக்கணும். இவங்களை ஆதரிக்க ஆசைப்பட்டீங்கன்னா இவங்களை வாழ்த்தி ட்விட்டர்ல புரியாத மாதிரி ஹேஷ்டேகோட எதையாவது எழுதி போடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். sasikala pushpa கழகத்துல இருந்துகிட்டே கலகம் செஞ்சவங்க தான் இவங்க. அதிமுகவுல இருந்துகிட்டே அந்த கட்சிக்கு எதிரா பேசின ஒரே ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா sasikala pushpa தான். அப்பவே இவங்களோட ஆதரவாளர்கள் எங்க தலைவிக்கு எவ்வளவு தில்லு பாத்தியான்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதிமுகவுல இவங்களுக்குன்னு தனியா ஒரு ரசிகர் மன்றமே இருக்குங்க. எப்பவுமே ஏதாவது பிரச்சனையில மாட்டி லைம் லைட்லயே இருக்கிறவங்க தான் sasikala pushpa. இவங்க சின்ன சின்னமா ஆனா அதிமுகவும் கண்டிப்பா எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்குங்க. இதுக்கு நான் கேரண்டி. இப்ப இருக்கிறத விட அகில உலக அளவுல ஃபேமஸ் ஆகணும்னா கண்டிப்பா இவங்க அதிமுகவோட சின்ன சின்னமா ஆகணும். முக்கியமா இவங்க பேர்ல இருக்க சசிகலாவே இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இவங்களுக்கு உங்களோட ஆதரவை தெரிவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா யூடியூப்ல இவங்களை வாழ்த்தி வீடியோவை அப்லோட் பண்ணுங்க. deepa அதிமுகவுல சசிகலாவுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவு உரிமை தீபாவுக்கும் இருக்கு. சின்ன புரட்சி தலைவின்னு செல்லமா கூப்பிடுற deepa முறைப்படி பார்த்தா கட்சியோட சின்னமாவா தான் ஆகியிருக்கணும். பரவாயில்ல, இப்ப ஒன்னும் லேட் ஆயிடல. கட்சியோட சின்னமா ஆக முடியாத deepa எப்படியாவது சின்ன சின்னமா ஆனா நல்லா தானே இருக்கும். ஏற்கனவே கட்சியில இவங்களை சப்போர்ட் பண்றதுக்கு பெரிய ஃபாலோவர்ஸே இருக்காங்க. இவங்க தலைமையை ஏத்துக்கத்தான் தமிழ்நாட்டுல பல AIADMK தொண்டர்கள் தவமா தவம் கிடக்குறாங்க. எஸ் மக்களே, இவங்கள AIADMK கட்சியில சின்ன சின்னமாவா தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா யாருமே இல்லாத கூகுள் பிளஸ்ல உடனடியா ஒரு பெரிய போஸ்ட போஸ்ட் பண்ணுங்க.
c r saraswathy இந்த நூற்றாண்டோட மிக சிறந்த கட்சி உறுப்பினர், பேச்சாளர்னா அது கண்டிப்பா சி ஆர் சரஸ்வதியா தான் இருப்பாங்க. சில பேர் பேசினா கேக்குறவங்களுக்கு சுத்தமா புரியாது. c r saraswathy பேசினா அவங்களுக்கே புரியாது. இவங்க தமிழ்ல பேசுறத கேட்டா ஒரு மாதிரியா இருக்குங்க, இங்கிலீஷ்ல பேசினா அதை விட டிஃப்ரெண்டா இருக்கும். மொத்தத்துல இவங்க பேசுறத கேட்டாலே புது மாதிரியா இருக்கும். எப்பவுமே கேட்ட கேள்விக்கு ஸ்ட்ரெயிட்டா பதில் சொல்லாத இவங்க சம்பந்தமே இல்லாத விஷயத்த சம்பந்தப்படுத்தி பேசுறதுல இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். சோ சரஸ்வதி சின்ன சின்னம்மாவா மாறினா அதிமுகவுல ஒருத்தரும் கேள்வி கேட்க முடியாது. மத்த எல்லாரையும் விட இவங்களுக்கு தான் சின்ன சின்னம்மாவா ஆகுற தகுதி நிறையவே இருக்கு. சோ இவங்க சின்ன சின்னம்மா ஆகணும்னா உடனடியா Facebookல இவங்களுக்கு ஆதரவா மீம்ஸ் போட்டு கலக்குங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.